அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கவிஞர் கண்ணதாசன். ஸோ இந்த கண்ணதாசனுடைய பகுதிகளில் அவரை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது அவர் எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்தார். கண்ணதாசன் பிறந்த ஊர் இது சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம். அவருடைய பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னா சாத்தப்பன் விசாலட்சுமி. சாத்தப்பன் விசாலாட்சி. கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா முத்தையா. கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. இவருடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1927 முதல் 1981 வரை. மாதம் வருஷம்லாம் பாருங்கன்னா 24/6/1927 முதல் 17/10/1981 வரை. புனைப்பெயர்கள் பொறுத்தவரையிலும் இவர் காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, துப்பாக்கி, பார்வதிநாதன், ஆடிய பாதம், கவியரசு, தமிழ் மன்னன், ஆரோக்கியசாமி. ஸோ இது எல்லாமே இவருடைய புனைப்பெயர்கள். காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, துப்பாக்கி, பார்வதிநாதன், ஆடிய பாதம், கவியரசு, தமிழ் மன்னன், ஆரோக்கியசாமி. ஸோ இது வந்து அவருடைய புனைப்பெயர்கள். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் எது அப்படின்னா இயேசு காவியம். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல என்ற பாடலை பாடியவர் கண்ணதாசன் தான். கண்ணதாசனுடைய முதல் பாடல் எது அப்படின்னா 1949 அவர் எழுதிய கலங்காதிரு மனமே அப்படிங்கிற பாடல் தான் அவருடைய முதல் பாடல். அவருடைய கடைசி பாடல் எது அப்படின்னா கண்ணே கலைமானே அப்படின்றது தான் அவருடைய கடைசி பாடல். முதல் பாடல் எது? கலங்காதிரு மனமே. கடைசி பாடல் கண்ணே கலைமானே. வருஷம் 1981. 1981. இவர் நடத்திய இதழ்கள் தென்றல், கண்ணதாசன், சண்டமாருதம், முல்லை, கடிதம், திருமகள். இதெல்லாமே அவருடைய இதழ்கள். தென்றல், கண்ணதாசன், சண்டமாருதம், முல்லை, கடிதம், திருமகள் இதெல்லாமே அவருடைய இதழ்கள். திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் இந்த கண்ணதாசன் தான். இவர் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல், இவருடைய நூல் எது அப்படின்னா சேரமான் காதலி. சேரமான் காதலி. தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் சிறப்பிக்கப்பட்டவர் கண்ணதாசன். தமிழக அரசினுடைய அரசவை கவிஞராக சிறப்பிக்கப்பட்டவர் கண்ணதாசன். கண்ணதாசன் இயற்றிய நூல்கள்லாம் என்னென்ன? மாங்கனி, அர்த்தமுள்ள இந்து மதம், ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், வனவாசம், மனவாசம். இது ஆக்சுவலி மனவாசம் மாவரும். மனவாசம், வேலங்குடி திருவிழா, ஊமையன் கோட்டை, சிங்காரி பார்த்த சென்னை, சிவகங்கை சீமை, ராஜ தண்டனை, விளக்கு மட்டுமா சிவப்பு, ஆயிரங்கால் மண்டபம். இது எல்லாமே அவருடைய நூல்கள். கண்ணதாசுடைய முதல் காவியம் அது வந்து குறுங்காவியம்னு சொல்லுவாங்க. அது எது அப்படின்னா மாங்கனி. கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை வைத்து கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராஜ தண்டனை. கண்ணதாசன் எழுதிய சுயசரிதை நூல், அவரை பத்தின சுயசரிதை நூல் எது அப்படின்னா வனவாசம் மனவாசம். இதுதான் அவர் எழுதிய அவருடைய சுயசரிதை நூல்கள். ஓகேங்களா? இங்க வந்து மனவாசம் டைப்பிங் மிஸ்டேக் ஆயிட்டு.
ஓகேவா? ஸோ இப்போ இது வந்துட்டு அவருடைய சுயசரிதை நூல் வந்து வனவாசம் மனவாசம். தம் உயிரோடு இருக்கும் பொழுதே தமக்கு தாமே இரங்கற்பா பாடிய கவிஞர் யார் அப்படின்னா கண்ணதாசன் தான். உயிரோடு இருக்கும்போதே தன்னை குறித்து தனக்கே இரங்கல் பா வந்து பாடிட்டார். யாருன்னு கண்ணதாசன். கண்ணதாசன் வந்து அரசவை கவிஞராக நியமிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1978. தமிழ்நாடு அரசுடைய அரசவை கவிஞராக இருந்தார் இல்லையா? அது எந்த வருஷம் அப்படின்னா 1978. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற பாடல் வரியை பாடியவரும் கண்ணதாசன் தான். நதி வெள்ளம் காஞ்சிருச்சுன்னா அது நதியோட குற்றம் கிடையாது அப்படின்றத சொன்னவர் கண்ணதாசன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை என்று சொன்னவர் கண்ணதாசன். மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன் என்று சொன்னவரும் கண்ணதாசன் தான். கவிஞன் யானோர் கால கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன் அப்படின்னு சொன்னவரும் கண்ணதாசன் தான். கண்ணதாசன் யாரை தன் மானசீக குருவா ஏற்றார் அப்படின்னா பாரதியாரை தான் தன்னுடைய மானசீக குருவாக அவர் ஏற்றுக்கிட்டார். இயேசுகாவம் பாடியவர் கண்ணதாசன். அவர் படைத்த நாடகம் ராஜ தண்டனை. கண்ணதாசனுடைய நூல்கள் மற்ற நிறைய நூல்கள் இருக்குது, அந்த நூல்களை பார்க்கலாம். கடல் கொண்ட தென்னாடு, சுருதி சேராத ராகங்கள், நடந்த கதை, மனசுக்கு தூக்கமில்லை, ஓர் நதியின் கதை, குட்டி கதைகள், அனார்கலி, அதைவிட ரகசியம், சிவப்புக்கள் மூக்குத்தி, பிருந்தாவனம், 30 நாளும் பௌர்ணமி. ஸோ இது வந்து அவருடைய நூல்கள். ஸோ இவர் படைத்த நாடகம் ராஜதண்டனை, இயேசு காவியம் பாடியவர் கண்ணதாசன். யாரை மானசீக குருவாக வைத்திருந்தார் கண்ணதாசன்? பாரதியார். அந்த பாடல்களுடைய வரிகள்லாம் பார்த்துக்கோங்க. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் அது நதி செய்த குற்றமில்லை, இதெல்லாம் அவர் பாடினது. அரசவை கவிஞராக நியமிக்கப்பட்ட வருஷம் 1978. உயிரோடு இருக்கும்போதே தனக்குத்தானே இரங்கற்பா பாடிக்கிட்டாரு. சுயசரிதை நூல் வனவாசம் மனவாசம். கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை வைத்து இயற்றப்பட்ட நாடகம் தான் ராஜ தண்டனை. முதல் காவியம் மாங்கனி, இது ஒரு குறுங்காவியம். இவர் எழுதிய நூல்களை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. தமிழக அரசினுடைய அரசவை கவிஞர் இவர் தான் 1978. இவருடைய எந்த நூல் வந்து சாகித்ய அகாடமி அவார்டு வாங்குனுச்சு அப்படின்னா சேரமான் காதலி. அதே மாதிரி திரைப்பட பாடல்கள் வழியாக மக்களுக்கு நேரடியாக சில கருத்துக்களை, அது குறிப்பாக மெய்யியல் கருத்துக்களை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இதழ்கள் மட்டும் என்னென்னு பார்த்துக்கோங்க. தென்றல், கண்ணதாசன். கண்ணதாசன் நமக்கு தெரியும். தென்றல், முல்லை, கடிதம், திருமகள், சண்டமாருதம், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து கடைசி பாடல் வந்து கண்ணே கலைமானே. முதல் பாடல் கலங்காதிரு மனமே, மலர்ந்து மலராத பாலி மலரும் போல, இதெல்லாம் அவர் பாடினது தான். இவருடைய புனை பெயர்கள் பார்த்துக்கோங்க. காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, துப்பாக்கி, பார்வதிநாதன், ஆடிய பாதம், கவியரசு, ஆரோக்கியசாமி, தமிழ் மன்னன். ஓகேங்களா? அப்பா அம்மா பேரு சாத்தப்பன் விசாலாட்சி, சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம், இயற்பெயர் முத்தையா. ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம கண்ணதாசனுடைய சில தொகுப்புகளை பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த அறிஞர்களை குறித்து பார்க்கலாம். நன்றி. தொடர்ந்து Ebenezer TNPSC academy watch பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.